Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் நிரஞ்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
நிரஞ்சன், உங்களுடைய ட்விட்டர்ல பார்த்தேன், பீகார் தேர்தல், அதுல congress கட்சியுடைய அணுகுமுறை இதெல்லாம் போட்டிருந்தீங்க. அதாவது உண்மையிலே அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி அந்த வியப்பளிக்கிறதுன்னு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னும் எத்தனை தேர்தலுக்கு இப்படி சொல்ல போறீங்க? மகாராஷ்டிரா இதை தான் சொன்னீங்க, ஹரியானாவிலையும் இதுதான் சொன்னீங்க. இந்த தோல்விக்கு பெரிய அளவுக்கு காரணம் congress தான் அப்படின்றது தான் உங்களுடைய கருத்தா?
நிச்சயமா. ஏன்னா நீங்க இந்தியா கட்பந்தன் ஒரு கூட்டணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்கோர்ஸ் congress தான் வந்து தலைமை தாங்குறாங்க. அப்போ நீங்க உடனே என்ன கேள்வி எழும், அப்போ மாநில கட்சிகளுக்கான இடம் வந்து போகாதா அப்படின்னு கேட்போம். ஆனா என்ன பிரச்சனைனா, இப்ப நான் சிம்பிளா ஒரே ஒரு லாஜிக்கோட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ பீகார் மாநிலத்துடைய ஜேடியுடைய முகம் யாரு? நிதிஷ்குமார் இருக்கிறாரு. ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா ரொம்ப சின்ன கட்சி, வெறும் ஆறே சட்டமன்ற தொகுதிகள் தான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு சின்ன கட்சி. அந்த கட்சியுடைய பீகார் மாநிலத்துடைய முதல்வர் அப்படின்னா ஜித்தன் ராம் மஞ்சி. ஆர்ஜேடியுடைய பீகாருடைய முகம் அப்படின்னு பார்த்தா தேஜஸ்வி யாதவ். பீகாருடைய பாஜகவுடைய முகம் யாருன்னு கேட்டா நம்ம நிறைய பேரை கை காட்ட முடியும். இதுக்கு முன்னாடி சுஷில் மோடி இருந்தாரு, அவர் இறந்துட்டாரு. இப்போ வந்து சாம்ராட் சௌத்ரி இருக்கிறாங்க. நிறைய பேரை நம்ம அப்படி வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். ஆனா Congress உடைய பீகார் முகம் யாரு? ராகுல் காந்தியை தவிர்த்துட்டு வேற யாருடைய முகம் அங்க இருக்கு?
Congress கட்சியில பீகாருக்கு அப்படி ஒரு முகமே இல்லையாங்க.
அதான் நானும் கேட்கிறேன். இப்போ நீங்க டிவி சேனல்ஸ்ல எல்லாத்துலயும் போட்டுட்டு இருந்திருப்பாங்க, தேஜஸ்வி யாதவ் முகம் போட்டிருப்பாங்க, மோடி முகம் போட்டிருப்பாங்க, சாம்ராட் சௌத்ரியுடைய முகம். நான் சொல்றது தமிழ் ஊடகங்கள்லயே சொல்றேன், நான் சொல்றேன் ஹிந்தி ஊடகங்கள் ஆங்கில ஊடகங்கள்லாம் சொல்லவே இல்லை.
ம், ம்.
தமிழ் ஊடகங்கள்லயே மீண்டும் மீண்டும் ரிப்பீட்டடா போய்கிட்டே இருந்தது.
ம்.
அவங்களுடைய முகம் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
நீங்க அந்த மாதிரி ஏன் அவங்க முகம் போடப்படுது அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இந்த பெயர்களை மேடைகள்ல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு, இவங்க கடுமையா உழைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா பீகார் மாநிலத்துல congress கட்சியுடைய முகமா யாரை கொண்டு வந்தாங்க சார்? கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு சீட்ல போட்டியிடுறாங்க. ஒரு பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கட்சி, அவங்ககிட்ட ஆளே இல்லை. ஏன் வந்து இதுல தேஜஸ்வி யாதவ் விட்டுட்டு Congress ஐ மட்டுமே டிச் பண்ணணும் அப்படின்றத நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப இந்த முறை என்ன சொல்றாங்க, காட்டாட்சி, கட்டா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். கட்டானா ஒண்ணு இல்ல, நாட்டு துப்பாக்கி அப்படின்றதுதான் அதுக்கான அர்த்தம். லாலு பிரசாத் யாதவ் அது அதை தொடர்ந்து நிதிஷ்குமாருடைய ஆட்சி காலங்கள் எல்லாம் பீகார் மாநிலத்தில் அந்த நாட்டு துப்பாக்கி வச்சு நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அவ்வளவு பெருசா இருக்கும். இப்ப எப்படி தமிழ்நாட்டுல அருவாளை வச்சு வெட்டிக்கிறாங்களோ, பீகார் மாநிலத்துல துப்பாக்கி கலாச்சாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். போவாங்க, சுடுவாங்க, போயிடுவாங்க, அவங்கள பிடிக்கவும் முடியாது. அந்த மாதிரி இருந்த காலகட்டம். அதைத்தான் அவர் மென்ஷன் பண்ணி சொன்னாரு. ஆனா போன சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல்ல ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுல பீகார் மாநிலத்திலேயே அதிக இடங்களை கொண்ட தனிப்பெரும் கட்சியா வந்து ஆர்ஜேடி தான் இருந்துச்சு. சார், ஒண்ணு இல்ல ஒரு பர்சன்டேஜ் இல்ல ஒரு ஒன்னரை பர்சன்டேஜ் congress இன்னும் கூடுதலா ஓட்டு வங்கி வாங்கி கூடுதல் இடங்களை கைப்பற்றிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போன தடவை ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி தலைவரான தேஜஸ்வி யாதவ் தான் முதல்வரா உட்கார்ந்திருப்பாரு. அப்பவும் congress கட்சி தான் பிரச்சனை பண்ணாங்க. இந்த தடவை அத்தனை தடவை சொல்றாங்க தேஜஸ்வி யாதவ், நம்ம வந்து லோக்கல் இஷ்யூஸ பேசணும், அவங்க வந்து பெண்களுக்கு காசு கொடுக்கறத பத்தி பேசுறாங்க, பெண்களுக்கு வந்து நலத்திட்டங்களை பத்தி பேசுறாங்க, நம்ம வந்து லோக்கல் இஷ்யூ மைக்ரண்ட் லேபர்ஸ் பத்தி பேசுவோம், நம்ம வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசுவோம்னு. congress கட்சி அதை ஏத்துக்கவே இல்லை. ஓட்சோரி அப்படின்ற அந்த தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும்தான் எடுத்துட்டு போனாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, தேஜஸ்வி யாதவை முதல்வர் முகமா ஏத்துக்கிறதுல பாஜகவுக்கு தயக்கம் இருந்துச்சோ இல்லையோ, பாஜக கூட ஒத்துக்கிட்டாங்க. தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு பெரிய ஒரு இளம் தலைவரா வளர்ந்து வராரு, அவரை அடிக்கடி அட்டாக் பண்ணி பேசக்கூடிய விஷயங்களா. ஆனா congress கட்சி டெலிபரேட்டா அதை தவிர்த்தாங்க. என்னன்னு தவிர்த்தாங்க? எலெக்ஷன் முடியட்டும் பார்த்துக்கலாம், இப்ப என்ன அவசரம்? தேஜஸ்வி ராகுல் காந்தி பீகாருடைய முகம் கிடையாது, congress கட்சிக்கு பீகாருக்கான தனி முகம் அப்படின்றதும் கிடையாது. இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவையும் congress கட்சி ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னா அப்ப யாரை வச்சு நீங்க கேம்பெயின் பண்ணுவீங்க? இப்ப இவ்வளவு விஷயம் இருக்கு. இன்னைக்கு காலையில சசி தரூர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அவர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்கறாங்க, பீகார் மாநிலத்தில் இப்படி ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சிருக்கீங்களே, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு என்ன கூப்பிடல கட்சி தலைமை, நான் போகல, எனக்கு அங்க இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியலன்றாங்க. யாரு சொல்றது? சசி தரூர். congress கட்சியை எல்லாராலையும் அறியப்படக்கூடிய சசி தரூர் இந்த வார்த்தையை சொல்றாரு. நீங்க தமிழ்நாட்டில இருந்து congress கட்சியுடைய முன்னாள் மத்திய அமைச்சர்கள் ப சிதம்பரம் ஆகட்டும் இல்ல மற்ற தலைவர்களா யாராவது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்காக அங்க போய் களப்பணி ஆற்றினாங்கன்ற யாராவது ஒருத்தர் எனக்கு சொல்லுங்களேன் பார்க்கலாம். யாராவது இருக்காங்களா? அப்போ ராகுல் காந்தி ரெண்டு மாசமா பீகார் பக்கமே போகவே இல்லை, தனி ஆளா போராடிக்கிட்டு இருக்கிறாரு தேஜஸ்வி யாதவ். ரெண்டு மாசமா போகல. எலெக்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் ஓட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ராகுல் காந்தி அங்க போறாரு. வாக்கு என்னைக்கு நடந்த அந்த அன்னைக்கு ராகுல் காந்தி இந்தியாவிலேயே இல்ல, அவர் ஐரோப்பா போயிட்டாரு. பிரியங்கா காந்தி யூஎஸ் போயிட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு புரியுதுங்களா ஏன் வந்து congress அதிகமா அடிக்கணும், ஏன் வந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்றதுக்கு அவ்வளவு பொறுப்பின்மை இருக்காங்க. நான் இந்த வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய தேர்தல்களை களத்துக்கே போய் பாக்குறேன்றதுனால சொல்றேன், பாஜகவுக்கு ஒரு பூத்துக்கு ரெண்டு பேராவது இருப்பாங்க. ஆனா congress கட்சிக்கு ஆயிரக்கணக்கான பூத்துகள்ல ஆளே இருக்க மாட்டாங்க. காலையில ஒரு ட்விட் ஒண்ணு பார்த்தேன், விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்ட ஏதோ ஒரு பூத்துல திமுக ஆள் போட்டிருக்காங்க. நான் சொல்றது நாடாளுமன்ற தேர்தல்ல தேமுதிகவுக்கு பூத் கமிட்டி ஆள் போட்டிருக்கிறாங்க, திமுக ஆள் போட்டிருக்கிறாங்க, கூட்டணி கட்சியா இருந்தாலும். காங்கிரஸுக்கு பூத் கமிட்டி இல்ல சார், அவங்க ஆதாரப்பூர்வமா எடுத்து போட்டிருக்கிறாங்க. பூத் ஆபீசர் யாருமே இல்ல, நம்பர் இல்ல, எதுவுமே இல்ல. தமிழ்நாட்டிலேயே எப்படின்னா நீங்க வட மாநிலங்கள்லாம் யோசிச்சு பாருங்க. அதான் நான் சொல்றேன்ல, ஒரு பூத்துக்கு ரெண்டு பேரை போடக்கூடிய பாஜக எங்க, ஆயிரக்கணக்கான தொகுதிகளுக்கு பூத் ஆளுங்களே இல்லாத congress எங்க? அப்ப நீங்க கூட இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியுடைய அந்த உழைப்பையும் நீங்க சுரண்டுறீங்க. இதுல என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் பேஸ் ஆஃப் ஓட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேட்புமனு திரும்ப பெறதுக்கான கடைசி நாள் வரைக்குமே கூட்டணி உறுதியாகவே இல்லை.
பதினைந்து இடங்களுக்கு மேல ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு எதிராக congress கட்சி வேட்பாளர் நிறுத்துறாங்க. நான் என்ன கேட்கறேன், நீங்க ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிக்கிறீங்களா? ஜெயிச்சுட்டு நீங்க இதை பேசணும்.
காங்கிரசுக்கு ஒரு முகமே பீகார்ல இல்ல, அப்படி ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய நபர்கள் அங்க யாரும் இல்ல அப்படின்றது நீங்க பேசுறதுலயும் தெரியுது. ராகுல் காந்தி அப்படி அடையாளப்படுத்துற மாதிரியான நிகழ்வும் இல்லை அப்படின்னும் போது இது ஒரு கிளியரா புரியுது. அப்ப யார் இதை முடிவு செய்வது? அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு எதிராக சீட்டு அதிகமா வேணும், பதினைந்து இடத்துல ராஷ்டிரிய ஜனதா தளத்தை எதிர்த்தே போட்டியிடணும், ஆனா கூட்டணியில இருக்கிறோம், இப்படியெல்லாம் முடிவு செய்வது யார்? அது
அங்க யாருமே யாரு சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. இப்ப லோக்கல்ல congress கட்சிக்காரங்களா இருப்பாங்க, அவங்களாவே மாவட்ட செயலாளர்களுடைய கையெழுத்தை போட்டோ இல்ல கையெழுத்தை வாங்கியோ அவங்களே போய் நாமினேஷன் பண்ணிருவாங்க. லிஸ்டே வந்திருக்காது.
ஒரு கட்சி கட்டுப்பாடு நடவடிக்கை அப்படின்லாம் எதுவுமே இருக்காதா?
என்ன கட்டுப்பாடு சார்? நீங்க நீங்க எனக்கு புரியல, congress கட்சியில நீங்க என்ன கட்டுப்பாடை எதிர்பார்க்கறீங்க? அவங்க அந்த மாதிரி கட்டுப்பாடுகளோட எது நடந்திருக்கிறாங்க? congress கட்சிக்குள்ள இருந்துகிட்டே எத்தனையோ பேர் வந்து congress கட்சியுடைய தலைமையை அவ்வளவு மோசமா விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. சசி தரூரையே உதாரணமா எடுத்துக்கலாமே, என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? இப்போ செல்வ பெருந்தகைக்கு எதிரா டெல்லிக்கு வந்து அத்தனை முறைகேடு புகார்கள் அது இதுன்னு சொல்றாங்க. ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? எம்எல்ஏ பிரின்ஸ் வந்து நான் சொல்ற தமிழ்நாடு ரிலேட்டடாவே சொல்றேன், ஒண்ணு இல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தமிழ்நாடுடைய பொறுப்பாளரா மார்கரெட் அல்வா, அதான் துணை குடியரசுத் தலைவருக்கு வேட்பாளரா நிறுத்தப்பட்டிருந்த அவங்களுடைய பையனை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க தமிழ்நாடுடைய புதிய பொறுப்பாளர் அப்படின்ட்டு. ரெண்டு நாள் கூட ஆகல, அந்த புதிய பொறுப்பாளருக்கு எகேன்ஸ்டா டெல்லிக்கு வந்து புகார் கொடுக்க வந்திருக்காங்க, இவருடைய செயல்பாடு சரியில்லைன்னு. உங்களுக்கு அந்த ஒழுக்கமின்மைன்னு ஒரு வார்த்தை இருக்கு. ரெண்டு நாள் கூட ஆகல, அந்த புதிய பொறுப்பாளருக்கு எகேன்ஸ்டா டெல்லிக்கு வந்து புகார் கொடுக்க வந்திருக்காங்க, இவருடைய செயல்பாடு சரியில்லைன்னு. உங்களுக்கு அந்த ஒழுக்கமின்மைன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அதை கண்டிப்பா பொருத்தி பார்க்கலாம். நான் நான் பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் ஹார்ஷா கூட இருக்கலாம், ஆனா ரியாலிட்டி அதுதான். இவங்க உழைக்கிறதே கிடையாது, இவங்க களத்துக்கு போறதும் கிடையாது, மக்களை சந்திக்கிறதும் கிடையாது. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, எலெக்ஷன் கமிஷனை விலைக்கு வாங்கிட்டாங்க, இடியை விலைக்கு வாங்கிட்டாங்க, சிபிஐ விலைக்கு வாங்கிட்டாங்க, ஊடகங்களை விலைக்கு வாங்கிட்டாங்க, எதிர்கட்சிகளை விலைக்கு வாங்கிட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கிட்டாங்க, எங்க கட்சிக்காரங்களை விலைக்கு வாங்கிட்டாங்க. சார் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கட்டும் சார், அப் அது உண்மையாமே இருக்கட்டுமே, மக்களை யார் விலைக்கு வாங்க முடியும்? உடனே இவங்க என்ன சொல்றாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபான்னு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பெண்களுக்கு போட்டாங்க. தப்பு ஒண்ணு இல்லையே, அது சட்டவிரோதமான விஷயம் எதுவுமே இல்லை. நீங்க ஆட்சி நடத்துறீங்க தானே, நீங்க பண்ண வேண்டியது தானே. இப்ப கர்நாடகா மாநிலத்தை எடுத்துக்கோங்க, டி கே சிவகுமாருக்கும் சித்தராமையாவுக்கும் இடையில அவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. யார் அங்க ஆட்சியை தட்டி பறிக்க பாக்குறா? பாஜக இடையில வராங்களா? உங்க கட்சிக்காரங்க தான் ஆகுறாங்க. மத்திய பிரதேசத்துல எப்படி தோத்து போனீங்க? மத்திய பிரதேசத்துல உங்களுக்கும் ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கும் இடையில பிரச்சனை. அவர் கலந்து போனதுக்கு அப்புறம் திக்விஜய் சிங்குக்கும் கமல்நாத்துக்கும் இடையில பிரச்சனை. ஹரியானா மாநிலத்துல ஹூடாவுக்கும் குமாரி செல்ஜாவுக்கும் இடையில பிரச்சனை. என்னால இப்படி வந்து நீங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்படி என்னால பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். அந்த ஒழுக்கம் அப்படின்றது வந்து ஒண்ணு இல்ல.
குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்தது, துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்தது, இப்ப ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய மாநிலங்களவை உறுப்பினருக்கான தேர்தல் நடந்தது. இது எல்லாத்துலயுமே congress கட்சியுடைய உறுப்பினர்கள் கிராஸ் ஓட்டிங் பண்ணாங்களா இல்லையா? ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய அந்த மாநிலங்களவை தேர்தல்ல congress கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் கிராஸ் ஓட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. congress கட்சியிலேயே இருந்துட்டு பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. எத்தனை பேர் அவங்க கட்சியை விட்டு நீக்கினாங்க? இப்படி தோல்வியை கண்டுகிட்டே இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்ன என்ன பண்றது இந்த கட்சியில இருந்துகிட்டுன்ற ஒரு தயக்கம் வரும். நேத்து நான் போய் congress ஆபீஸுக்கு போறேன், ஈ காக்கா கூட இருக்கும். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு அதே மாதிரிதான் எலெக்ஷன் போயிருந்தப்போ காலையில எட்டு மணிக்கு congress ஆபீஸுக்கு தேடி கண்டுபிடிச்சு போறேன், கேட்டே மூடி கிடக்குது. அங்கிருந்து பக்கத்திலே பிஜேபி ஆபீஸ் இருக்கு, அங்க போனா ஜே ஜேன்னு கூட்டமா இருக்கு. சரி, இவங்களுக்கு வந்து கட்சியை வளர்க்கணும், வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த இயல்பெல்லாம் இல்லவே இல்லை. congress வந்து கீழே இருந்து, நான் சொல்றது பூத் கமிட்டி லெவல்ல இருந்து மேல வரைக்கும் ஒட்டு மொத்தமா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். ஆனா அப்படி பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது, அது பண்ணவும் மாட்டாங்க அவங்க.
இன்னைக்கு தினமணி தலையங்கத்துல எழுதியிருக்கிறாங்க, வெற்றி எதிர்பாராத அல்ல அப்படின்ட்டு.
ம் ம்
congress கட்சிக்காக தான் அவங்க சொல்லியிருக்கிறது. அதாவது ஆர்ஜேடி தலைமையில congress அமைத்த கூட்டணியே வந்து எப்படி இருக்குன்னா, கூட்டணியோட பிம்பத்தை பாரதிய ஜனதா கட்சி, அதாவது என்டிஏ அலையன்ஸ் வந்து ரொம்ப ஒரு கட்டமைப்பா கட்டுக்கோப்பா அமித்ஷா வந்து கொண்டு வந்தாரு. ஆனா இங்க வந்து பீகார்ல இந்தியா கூட்டணியோடைய கூட்டணி தன்மை அப்படின்றது பார்த்தா யாதவர் முஸ்லீம் அப்படின்ற அந்த ஒரு ஜாதிக்குள்ள வந்து அடக்கின மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டாங்க. நீங்க சொன்ன அதே விஷயத்த சொல்றாங்க. அதாவது வெறும் வாக்கு திருட்டு அப்படின்றத மட்டுமே வச்சு அரசியல் மையப்படுத்தி பீகார் விட்டுட்டாங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம் அவங்க சொல்றது என்னன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பீகார் தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதிய பின்புலத்தோடையே தேர்தல் அணுகுமுறை இருக்கும். ஆனா பெண்களுக்கு வந்து இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது வந்து முதல் முறையா ஒரு சமூக கண்ணோட்டத்தோடு இந்த தேர்தல் வந்து அணுகப்பட்டிருக்குது. அது நிதிஷ்குமார் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எம்ஜிஆரை பார்த்தது போல் மக்கள் பார்க்கிறார்கள்ன்ற மாதிரி எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. என்டிஏவோட வெற்றிக்கு ஒரு பெரிய காரணம் நிதிஷ்குமார் அப்படின்ற அந்த ஒரு பிம்பம் தானா?
நிச்சயமா. நீங்க ஒரு இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, பீகார் மாநிலத்துல யாரு வேணாலும் ஜெயிக்கட்டும், எந்த கூட்டணி வேணாலும் ஜெயிக்கட்டும், ஆனா முதல்வர் அப்படின்னா அது நிதிஷ்குமார் தான். ஏன்னா மத்லப் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஹிந்தியில, அதாவது அப்படின்னா அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. மத்லப்னா அப்படின்னா, பீகார் அப்படின்னா நிதிஷ்குமார், அவ்வளவுதான். இந்த ஒரு கேப்ஷன் தான் பீகார் மாநிலம் மொத்தம். நீங்க வேற ஆட்களே இல்ல, நீங்க வேற யார் இருக்கிறாங்க? எதிரணியே இல்லாத ஒரு இடமா தான் வந்து நிதிஷ்குமாரோட இடம் இருக்கு. லாலு பிரசாத் யாதவுக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் கேஸ் கோர்ட்டுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. தேஜஸ்வி யாதவுக்கு அவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, நிதிஷ்குமார் அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நீங்க ஒரு இரண்டு வருடங்களாகவே நிதிஷ்குமார் மீது வைக்கப்பட்டிருந்த பெரிய விமர்சனமே அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாத மாதிரி மேடைகள்ல நடந்துக்கிறாரு, அவர் ஸ்டேபிளா இல்ல, அவரால் கவர்மெண்ட்டை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்ற விமர்சனங்கள்.
நினைவாற்றல்.
ஆனா லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் அந்த எலெக்ஷன் கேம்பெயின் ஒட்டி அவருடைய செயல்பாடுகளை பாருங்களேன், அப்படி ஒரு ஒரு பவர், அப்படி ஒரு எனர்ஜி எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல. அவ்வளோ கேம்பெயின் சிஸ்டமேட்டிக்கா. ஏன்னா பீகாரை அவர் ஒரு படிச்ச ஒரு இன்ஜினியரா இருந்தவர், கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு கால பீகாருடைய எல்லா நூக்கன் கார்னரும் அவருக்கு தெரியும், தேசிய அரசியல் தெரியும், பெரிய பெரிய தலைவர்களுடனான அரசியல் அப்படின்றது வாஜ்பாய் தொடங்கி மற்ற அத்தனை முக்கியமான முலாயம் சிங் யாதவ் இப்படி எல்லார் கூடயும் அரசியலை கத்துக்கிட்டவர், பார்த்தவர். அப்படின்றப்போ பீகாருடைய அத்தனை நுணுக்கங்களும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த அந்த எலெக்ஷன் கேம்பெயின் மூலியமா தவிடுபடியாக்கிட்டார். யார் சொன்னா எனக்கு உடம்பு இல்லைன்னு? இன்னைக்கு காலையில பீகார் மாநிலத்துடைய முதல்வர் நிதிஷ்குமார் வீட்டு வாசல்ல ஒரு போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. அந்த போஸ்டர் தான் பீகார் மாநில மக்களுடைய மனசுடைய பிரதிபலிப்பு. சிங்கம் இன்னும் சாகல அப்படின்றதான் ஹிந்தியில அவங்க போட்டிருக்கிறாங்க. சிங்கம் இன்னும் சாகல, இன்னும் அது மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமார சிங்கத்தோட ஒப்பிட்டு பேசுறாங்க. நீங்க சொன்ன அதே வார்த்தை தான். அவருக்கான அந்த கல்ட், அவருக்கான அந்த ஒரு பெரிய பிம்பம் அப்படின்றது வந்து உடைக்கவும் முடியல. ஆனா இப்போ ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா, எவ்வளவு நாளைக்கு அவர் இந்த முதல்வர் நாற்காலியில அமர வைக்கப்படுவார்? நான் சொல்றது அமர வைக்கப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா தனி பெரும்பான்மை கட்சியா பிஜேபி வந்துட்டாங்க. பிஜேபியோட உண்மை முகம் என்ன அப்படின்றது அந்த கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும்.
இப்ப நீங்க பேசும்போது பிரசாந்த் கிஷோர் இங்க வந்து நிதிஷ்குமாரை விட்டால் யார் முதலமைச்சர் அப்படின்னு கேள்வி கேட்கிற இடத்துல அவரு கேட்டிருக்காரு இந்த பிரச்சாரத்துலன்னு சொன்னா, அவர் ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து தேர்தலில் போட்டிடுறாரு. தினமணி தலையங்கத்துல எழுதும் போது என்டிஏவோட கூட்டணிக்கு இந்த மாதிரி காரணங்கள், அதாவது சமூக நல காரணங்களா அந்த பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கு, நிதிஷ்குமார் ஒரு பெரிய அடையாள பிம்பம், மோடி ஒரு அடையாள பிம்பம் அப்படின்லாம் சொல்லும் போது பிரசாந்த் கிஷோரும் ஒரு சாதகம் என்டிஏ கூட்டணிக்கு அப்படின்றாங்க. அப்ப அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் நீங்க சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் அப்படின்ற அந்த எண்ணத்தையே விதைக்கும் போது இந்தியா கூட்டணிக்கு எதிராக வாக்குகளை நாம் செலுத்த வேண்டும் என்றால் அது என்டிஏ கூட்டணிக்கு போக வேண்டும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர்கிட்ட இருந்த ஆட்கள் கூட அப்படி மடைமாற்றம் ஆகி இருக்குது அப்படின்றத அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட அதுதான் உண்மையா? அது யதார்த்தமா? அது
பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த பழைய பாசம் அப்படின்றது வந்து எப்பவுமே இருக்கும். ஏன்னா அவருக்கான இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி பாஜகவுடைய தேர்தல் வியூக வகுப்பாளரா ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் மோடிக்கான வியூக வகுப்பாளர் அவர் தான்.
ஏன்னா அந்த கட்சியில இருந்தனால நிதிஷ் அந்த கட்சியில
மோடி அலை அப்படின்ற அந்த அந்த டேர்மை வந்து காயின் பண்ணி கொடுத்தவர் வந்து பிரசாந்த் கிஷோர் தான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு நிதிஷ்குமார் கூட அந்த எலெக்ஷன் டிசைனரா அவர் தான் இருந்தாரு. அவ்வளவு பெரிய வெற்றியை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா பக்கத்திலேயே வச்சுக்கிட்டாரு நிதிஷ்குமார். கிட்டத்தட்ட அந்த மாநிலத்துடைய கேபினெட் அமைச்சர் அந்தஸ்து தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. கட்சியில சேர்த்துக்கிட்டாரு. நவீன் பட்நாயக்கு வந்து எப்படி பி கே பாண்டியன் வந்து ஒடிஷாவில ஒரு நிழலா வந்து எல்லாமாவும் இருந்தாரோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு இடத்துலதான் பிரசாந்த் கிஷோர் வைக்கப்பட்டிருந்தாரு. இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்போஷர், அவருக்கு இருக்கக்கூடிய பணபலம், புதுசா வந்து வளர்ந்து வந்த அந்த டெக்னாலஜியை வந்து இந்தியன் எலெக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிட்டது அப்படின்னு எல்லா விஷயமும் இருந்தது. சி நீங்க டாஸ்க் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் ஒருத்தருக்கு. இப்போ ஒரு வியூக வகுப்பாளர் அவரு நேரா களத்துல இறங்கி வியூகம் வகுத்து கொடுக்கலாம், இல்ல எதிர்கட்சி கூட்டணிக்குள்ள போய் குட்டையை குழப்பி அவங்கள வந்து சரியா வேலையை பார்க்க விடாம செய்யலாம்.
ம்.
இதுல எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது வேலையை தான் செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா நிறைய இடங்கள்ல உங்களுடைய கட்சி மூணாவது இடத்துக்கு தான் வந்திருக்கு. பிரசாந்த் கிஷோரோடது வாக்குகளை கடுமையா பிரிச்சு எடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய பலம் தெரிஞ்சும் கூட கிட்டத்தட்ட இருநூத்தி இருபதுக்கும் மேலான தொகுதிகளை போட்டி போட்டிருக்காங்க. பெரும்பாலான இடங்கள்ல ஓட்டை பிரிச்சிருக்கிறாங்க, கடுமையா பிரிச்சிருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே சாதகமா என்டிஏக்கு தான் போகுன்றது எப்போ உறுதியாச்சு அப்படின்னா, அவர் அனௌன்ஸ் பண்றாரு, நான் வந்து எலெக்ஷன்ல இருந்து நான் விலகிக்கிறேன், நான் போட்டியிட மாட்டேன். எப்போ அனௌன்ஸ் பண்றாரு? முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு ஒரு பத்து நாள் இருக்கிறப்போ. ஒரு கப்பல்ல இருந்து ஒரு கேப்டனே இறங்கி ஓடிட்டாரு அப்படின்னா அந்த கப்பலை யார் ஓட்டுவா? அந்த கப்பல்ல யாராவது ஏறுறதுக்கு யாராவது நம்பிக்கை இருக்குமா? மக்களுக்கு வந்து இவரை நம்பி போடலாமா அப்படின்ற எப்படி நம்பிக்கை இருக்கும்? இப்ப நாளைக்கு தமிழ்நாட்டுல தவெக தலைவர் vijay ஒருவேளை அப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் vijay தான் நிப்பேன்னு அவர் சொன்னப்போ எல்லாருக்குமே பதக்குன்னு தோணுனது வந்து அப்ப அவர் கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரு போல இருக்கு, அவர் ஜஸ்ட் மேற்பார்வையை பார்த்துட்டு, ஏன்னா தோல்வியை விரும்பாத தலைவர்களா இருப்பாங்க. இப்ப பிரசாந்த் கிஷோருக்கான பிம்பம் எப்படி இருக்கு? மோடியை ஜெயிக்க வச்சவரு, நிதிஷ்குமாரை ஜெயிக்க வச்சவரு, ஜெகன்மோகன் ரெட்டியை ஜெயிக்க வச்சவரு, தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலினை ஜெயிக்க வச்சவரு, எல்லா வெற்றிக்கான முகமாவே இருந்துட்டு வந்த பி கே ஒரு தோல்வியை சந்திக்கிறார். அப்படி இப்ப அவர் மேல எப்படி அவ்வளவுதான், அந்த கட்சி முடிஞ்சிச்சு, ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியல, என்ன வியூக வகுப்பாளர்னு ஒரு கேவலமான ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்ப அவரே கண்டெஸ்ட் பண்ணி தோத்து இருந்தாருன்னா மொத்த இமேஜும் சரிஞ்சு போயிரும். இப்ப vijay நாளைக்கு அதேதான், அவர் ஒரு போட்டியிட்டு ஒருவேளை அவர் தோக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கான மொத்த இமேஜ் சரிஞ்சு போயிரும்ல. அதே மாதிரிதான் அப்போ அந்த விலகுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சு ஓகே இவர் வந்து என்டிஏக்காக தான் வேலை செய்யறாரு. அதனாலதான் அவரை ஸ்பாய்லர்னு சொல்லுவாங்க. அவர் மட்டும் இல்ல, ஓவைசி ஏஐஎம்ஐஎம் கட்சி தலைவரான ஓவைசியும் அதே மாதிரிதான் இருபத்தி ஆறு சீட்டு எல்லாமே முஸ்லிம்ஸ்கள் டாமினேஷன் அதிகமா இருக்கக்கூடிய சீட்ல கச்சிதமா போட்டி போட்டாரு, அஞ்சு இடங்கள் அள்ளிட்டாரு. அந்த முப்பது சீட்டு தான் குரூஷியலான சீட்டு, அதுதான் ஆர்ஜேடியுடைய சக்சஸ் பாயிண்ட்டுக்கான சீட்டா இருக்கும். நீங்க அந்த ஓட் பேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்ஜேடியோடது அடிபடவே இல்லை, தேஜஸ்வி யாதவுடைய வாக்கு வங்கி அப்படியே இருக்கு. மத்த கட்சிகளோடது இன்னும் கேட்க போனா சரிஞ்சு இருக்கு. ஆனா இந்த சரிவை யார் ஈடுகட்டி இருக்காங்கன்னா பி கே உடைய கட்சியும் ஓவைசியுடைய கட்சியும் வந்து அதை ஈடுகட்டி அதை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான பெரிய வெற்றியா வந்து மாத்தி கொடுத்துட்டாங்க. அதனாலதான் அந்த கணக்கீடுகள் நிறைய பேருக்கு புரியல. என்னங்க போன தடவை விட வாக்கு வங்கி ரொம்ப கம்மியா மாறி இருக்கு, அந்த வாக்கு வங்கி கம்மியானது வந்து தேஜஸ்வி யாதவுக்கு போயிருக்கணும்ல அப்படின்னு. அப்படி போகாம தடுத்ததுதான் இந்த புதுசா இருக்கக்கூடிய இந்த கேம் பிளேயர்ஸ் உடைய வேலை. நாளைக்கு அதை தான் சொல்றாங்க, தவெக அதைத்தான் பண்ணுவாங்கோ, தமிழ்நாட்டுல அப்படி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு பிடிக்காம இருக்கவங்க யாருக்கு ஓட்டு போடணும்? அதிமுகவுக்கு ஓட்டு போடணும். இல்ல அதிமுகவை பிடிக்காம இருக்கவங்க திமுகவுக்கு ஓட்டு போடணும், இல்ல மற்ற கட்சி. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே இடையில புதுசா ஒரு பிளேயர் வரும் பொழுது மாறி மாறி இவங்களுக்கு போகும். அது வெறும் அதிருப்தி ஓட்டுகளா மட்டுமே போகும் பட்சத்துல அது பெரிய நம்பர்ஸா இருக்காது. ஆனா டிச் பண்றது வந்து இந்த ரெண்டு கட்சிகள்ல யாரோடது அதிகமா போதோ அது சேதப்படுத்தும். அதுதான் பக்காவா நடந்திருக்காங்க பீகார்ல.
நன்றி நிரஞ்சன், மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.
நன்றி.